ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆதார் மூலிமா பணம் எடுத்தரக்கூடிய தொழில் கற்றுத்ததுக்காக சிதம்பரம் வரைக்கும் நம்ம பேருந்து பயணம் மேற்கொள்ள போகிறோங்க. அதுக்கு முன்னதாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். எப்பயும் போலவே நம்ம லாஸ்ட்டு விண்டோ சீட் வந்து பிடிச்சாச்சுங்க. அப்படியே நம்ம வந்து வீடியோவை வந்து கன்டினியூ பண்ணலாம். வாங்க, எவ்வளோ சிதம்பரத்துக்கு டிக்கெட்டு, எத்தனை மணி நேரம் ட்ராவல் எல்லாத்தையும் நம்ம பார்த்துடலாமா?
சரியாக காலை எட்டு முப்பதுக்கு சேலம் பேருந்து நிலையத்திலேருந்து பஸ் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிச்சுங்க. Salem to Chidambaram பேருந்து கட்டணம் நூற்றி எண்பது ரூபா வசூலிக்கப்பட்டது. சரியாக வந்து பார்த்திங்கன்னா ஐந்து மணி நேரம் ட்ராவல். இதில் சரியாக ஒரு மணி நேரத்துக்குள்ளார நம்ம வந்து ஆத்தூர் பேருந்து நிலையத்தை வந்து வந்தடைந்தாங்க. ஆத்தூர்லேருந்து ஒரு அரை மணி நேரம் பயணத்துக்கு பிறகு டீக்காக வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நின்னாங்க.
விருதாச்சலம் பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சுங்க.
அடுத்த பேருந்து நிறுத்தம் பார்த்திங்கன்னா நெய்வேலி வரும். அதுக்கு அடுத்தது வடலூர் வரும். ரெண்டு பேருந்து நிறுத்தம் தான். சரியாக நெய்வேலி பேருந்து நிறுத்தம் பார்த்திங்கன்னா சிம்பிளாக இருந்துச்சு. ஒரு வேளை இது பழைய பேருந்து நிலையமாக என்னமோ, உள்ளே பஸ்ஸு போகலை. அதுக்கு அடுத்ததாக கொஞ்சம் தூரம் நமக்கு வந்து நல்லா இனிமையாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம கடலூர் மாவட்டத்தை நெருங்க நெருங்க கொஞ்சம் பசுமையாக இயற்கையாக நீர் வளமாக இருந்துச்சு. பார்க்கவே வந்து ரம்மியமாக இருந்துச்சு. அப்படியே அதை வந்து ரசிச்சுட்டு நம்ம வந்து ட்ராவல் மேற்கொண்டோங்க. ஏன்னா எனக்கு வந்து மரம், செடி, இந்த நீர்கள், ஓடைகள் இதெல்லாம் பார்க்கறதுக்கு எனக்கு அவ்வளோ பிடிக்கும். நீங்களும் அதை ரசிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அதன் பிறகு வள்ளலார் பேருந்து நிலையம் வந்து அடைஞ்சுங்க. இங்கேருந்து தான் நம்ம வள்ளலார் சத்தியஞான சபைக்கு வந்து போக முடியும். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து மறுபடியும் பஸ்ஸு கிளம்புன கிளம்புனுச்சு. அடுத்தது எல்லாமே வந்து சிதம்பரத்துக்குள்ளார என்ட்ரி ஆயிடுச்சு. ஓகேங்களா? இது வந்து வெள்ளாறு அப்படின்னு சொல்லுவாங்க. சிதம்பரத்துக்கு முன்னதாக இந்த ஆற்று பா பாலத்தை தாண்டி போனால் அதன் பிறகுலாம் வந்து சிதம்பரம் ரீச் ஆயிரும். நமக்கு டைம் கிடைச்சா சிதம்பரம் நட நடராசன் கோவிலை வந்து தரிசனம் செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா டைம் கிடைக்கல. நம்ம இந்த பக்கமாக உட்காந்துட்டு இருந்தாங்க, அந்த தேர் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பக்கம். அப்படியே பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டு அந்த பக்கம் வந்து கோவில் இருந்துச்சுங்க. கோவில் திறந்து இருந்தாங்க. ஆனால் நமக்கு டைம் இல்லை, அதுதான் கோவில். அதன் பிறகு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சிதம்பரம் வந்து
ஒரு வழியாக சரியாக ஒன்று முப்பதுக்கு சிதம்பரம் பேருந்து நிலையம் வந்து இறங்கியாச்சு. போய் நம்ம ஹோட்டலில் சாப்பிட்டு அதன் பிறகு கஸ்டமர் கால் பண்ணலாம். ஏன்னா இங்கேருந்து ஒரு வில்லேஜுக்கு தான் நம்ம வந்து ஐடி பண்ண போக போகிறோங்க. ஆதார் மூலிமா பண்ண எடுத்தது வில்லேஜுக்கான ஏற்ற பிஸ்னஸ். ஓகேங்களா? சரி, இப்போ போய் நல்ல ஒரு ஹோட்டல் பார்த்து சாப்பிட்டுடலாம். காலையில் கூழ் சாப்பிட்டு வீட்டிலேருந்து வந்தது தான்.
சிதம்பரம் பேருந்து நிலையத்தில் குஸ்கா முட்டையோடு பார்த்திங்கன்னா அறுபது ரூபா தான். அதிகமாக சாப்பாடு வச்சாங்க, ஆனால் டேஸ்ட் இல்லை. அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு கஸ்டமர் வந்திருந்தார். அவர் கூட அப்படியே பைக்கில் நம்ம ஏறி வந்து பயணிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. ஐடி போட்டு வரும்போது பார்த்திங்கன்னா மறுபடியும் பஸ்ஸை பிடிச்சி சிதம்பரம் வரைக்கும் மறுபடியும் வந்தேங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலையாக வர முடியலன்னு சொல்லிட்டாரு. அதனால் நமக்கு அங்கேருந்து மறுபடியும் சீர்காழி பஸ்ஸு அப்படி போகக்கூடிய பஸ்ஸு வந்து மறுபடியும் சிதம்பரத்துக்கு போணுச்சு. அதில் ஏறி உட்காந்துக்கிட்டு அப்படியே மறுபடியும் ரம்மியாக அந்த ரம்மியமாக இருந்துச்சுங்க மறுபடியும் அந்த வழியில். அதுமாரி சிதம்பரம் போகிறதுக்குள்ள மழை வர புடி புடின்னு பிடிச்சிச்சிங்க.
ஐடி பண்ணிட்டு சிதம்பரம் வந்து மறுபடியும் அனுப்பிச்சாச்சுங்க. இதுக்கு மேலே தான் பஸ் ஏறணும். அநேகமாக ஆறரை ஆயிடுச்சு, ஏழு மணி ஆயிடும்னு நினைக்கிறேன். ஏழு மணிக்கு பஸ் ஏறினா அஞ்சு மணி நேரம் ட்ராவல் நம்ம சேலம் போய் வந்தாரையா.
சரியாக ஏழு மணிக்கு சிதம்பரத்துலேருந்து சேலத்துக்கு பஸ் எடுத்தாங்க. ஒரு நாலு மணி நேரம் நல்லா தூக்கங்க. பன்னெண்டு மணிக்கு போய் ரீச் ஆனிச்சு. ஃபோன் வந்து சார்ஜ் இல்லை, அதனால் நான் ஃபைனல் ஷார்ட் எடுக்கலை. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிச்சா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.